வணக்கம், நெல்லை அகாடமிலிருந்து கார்த்தி பேசுகிறேன். குரூப் 4ல் 6000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் என்ன செய்யிருக்காங்க, அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. TNPSCயிலிருந்து ஜூன் 9ஆம் தேதி எனது தேர்வு நடத்த போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. மாணவர்கள் அதற்கு நன்காக தயாராகும்படி கேட்டுக்கொள்கிறோம். நமது அகாடமியில் குரூப் 2 குரூப் 4க்கான அந்த தமிழ் மந்த்லி டெஸ்ட் பேஜ் 200 எனது 200 250 ரூபாய் 1000 வினாக்கள் மாதம் என்ன செய்கிறோம் கொண்டு போகிறோம். அதுபோக தினந்தோறும் ஆஃப்லைன் மற்றும் ஆன்லைன் ரெண்டுலேயுமே டெய்லி 50 50 வினாக்கள் டெஸ்ட் என்ன செய்ய போகிறோம் கொண்டு போக போகிறோம். அது நாளையிலிருந்து என்ன செய்யுது ஸ்டார்ட் ஆகுது. தினமும் ஒரு ஒரு இயல், அதில் ஒரு 50 கொஸ்டின் என்ன செய்யும் இருக்கும். அதுக்கு நாளைக்கு தமிழில் நான்காவது, 10th தமிழில் நான்காவது இயல், 10th தமிழில் நான்காவது இயல்ல முதல் பாடம் பெருமாள் திருமொழி. பெருமாள் திருமொழி இல்ல, பெருமாள் திருமொழி. பெருமாள் திருமொழி எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குலசேகர ஆழ்வார். குலசேகர ஆழ்வார். ஆழ்வார்கள் மொத்தம் எத்தனை பேர் நமக்கு எல்லாரும் தெரியும். ஆழ்வார்கள் மொத்தம் 12 பேர். ஆழ்வார்கள் மொத்தம் எத்தனை பேருன்னு கேட்டா எத்தனை பேர்? 12 பேர். ஆழ்வார்கள் மொத்தம் எத்தனை பேருன்னு கேட்டா எத்தனை பேரு? 12 பேர். அதுல குலசேகர ஆழ்வார் ரொம்ப சிறப்பு பெற்றவர். ஏன் சிறப்பு பெற்றவர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆழ்வார்கள்ல மன்னராக இருந்து, சரிங்களா, மன்னராக இருந்து ஆழ்வாராக மாறிய வைணவ மதத்திற்கு மாறியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த குலசேகர ஆழ்வார் தான். குலசேகர ஆழ்வார் கோழியர் கோன், கொல்லி காவலன், கூடல் நாயகன் சொல்லுவாங்க. கோழியர் கோன், கொல்லி காவலன், கூடல் நாயகன் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. இந்த குலசேகர ஆழ்வார் எந்த பகுதியை சார்ந்தவர் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்முடைய கேரளா, கேரளாவுல திருவஞ்சைக்களம் அப்படிங்கிற ஊரை சார்ந்தவர். திருவஞ்சைக்களம் அப்படிங்கிற ஊரை சார்ந்தவர் தான் யாரு? இந்த குலசேகர ஆழ்வார். ஆழ்வார்கள் 12 பேர் மொத்தம். ஆழ்வார்கள் எத்தனை பேரு? 12 பேர். 12 பேரும் இறைவனின் ஒரு ஒரு அம்சமாக பிறப்பாங்க. 12 பேரும் இறைவனின் ஒரு ஒரு அம்சமா பிறப்பாங்க. அதுல குலசேகர ஆழ்வார் இறைவனுடைய கௌத்துவ வம்சம். இறைவனுடைய கௌத்துவம். நம்ம கிளாஸ் நடைபெறும். ஆஃப்லைன் ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன செய்யணும் நடத்திருப்போம். ஆன்லைன் ஸ்டூடெண்ட்டுக்கு இனிமேல் தான் என்ன செய்யணும் நடத்துவோம். இறைவனுடைய என்ன வம்சம் இவரு? கௌத்துவ வம்சம். கௌத்துவம்னா என்னது? மணி. கௌத்துவம்னா என்னது? இறைவனுடைய மணியின் அம்சமாக பிறந்தவர் யாரு? இந்த குலசேகர ஆழ்வார். எங்க பிறந்தாரு? கேரளா மாநிலம் திருவஞ்சைக்களத்துல. எந்த நூற்றாண்டு இவரு? 8வது நூற்றாண்டு. எந்த நூற்றாண்டு கேட்டா எந்த நூற்றாண்டு? 8வது நூற்றாண்டை சார்ந்தவர் யாரு? இந்த குலசேகர ஆழ்வார். சரிங்களா? அப்ப குலசேகர ஆழ்வாரை பத்தி நம்ம என்ன சொல்றோம்? மன்னராக இருந்து ஆழ்வாராக மாறியவர் அப்படிங்கிறது நம்மளுக்கு என்ன செய்யணும் தெரியும். இறைவனுடைய என்ன அம்சம் கேட்டா என்ன அம்சம்? கௌத்துவம், மணியின் அம்சமாக பிறந்தவர். இறைவனுடைய மணியின் அம்சமாக என்னது பிறந்தவர். சரி, நம்ம ஸ்கூல் புக்ல குலசேகர ஆழ்வாரை பத்தி என்ன கொடுத்துருக்கு அப்படின்னு பாருங்க. குலசேகர ஆழ்வார் சரிங்களா? இவர் எழுதிய நூல் சரிங்களா? இவர் எழுதிய நூல், அதாவது ஆழ்வார்களால் எழுதப்பட்ட நூல் தான் வந்து என்னதுன்னு கேட்டீங்கன்னா அந்த 4000 திவ்ய பிரபந்தம், வைணவ திருமுறை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வைணவ திருமுறை அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த 4000 திவ்ய பிரபந்தம் தான் வைணவ திருமுறை அப்படின்னு கேட்டா 4000 திவ்ய பிரபந்தம். 4000 திவ்ய பிரபந்தத்தில் எத்தனை பாடல்கள் உள்ளன? அடுத்த ஒரு விஷயம், 4000 திவ்ய பிரபந்தத்துல எத்தனை பாடல்கள் உள்ளன அப்படின்னு கேட்டா 4000 பாட்டு நினைச்சிடக்கூடாது. 4000 திவ்ய பிரபந்தத்தில் எத்தனை பாடல் இருக்கு? 3776 பாடல்கள் இருக்கு. 3776 பாடல் இருக்கு. இதுல 4000 திவ்ய பிரபந்தத்தில் உள்ள பாடல்கள் எண்ணிக்கை 3776 பாடல்கள் இருக்கு. இந்த 4000 திவ்ய பிரபந்தத்தை 4 பகுதியாக பிரிப்பாங்க. ஒண்ணு முதலாயிரம், சரிங்களா? அந்த இருக்கா முதலாயிரம். முதலாயிரத்துக்கு அடுத்த பகுதி தான் மூத்த திருமொழின்னு சொல்லுவாங்க. மூத்த திருமொழி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டாவது பகுதி. மூன்றாவது பகுதி வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா திருவாய்மொழி. திருவாய்மொழி. நாலாவது பகுதி என்னதுன்னா இயற்பா. இயற்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது 4000 திவ்ய பிரபந்தத்தை 4 பகுதியா பிரிப்பாங்க. முதல் பகுதி வந்து என்னதுன்னு, முதல் பிரிவு முதலாயிரம், ரெண்டாவது பிரிவு மூத்த திருமொழி, மூன்றாவது பிரிவு திருவாய்மொழி, நாலாவது பிரிவு என்னன்னு கேட்டீங்கன்னா இயற்பா. அதுல நம்மளுக்கு பாடப்பகுதியா வந்திருக்குதுன்னு கேட்டீங்கன்னா முதல் ஆயிரத்துல இருக்கக்கூடிய 696வது பாசுரம் தான் நம்மளுக்கு என்ன செய்யிருக்காங்க, 691 பாசுரம் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. சரியா? 691 முதலாயிரத்துல தான் இவர் எழுதின திருவாய்மொழி அப்படிங்கிற இந்த பெருமாள் திருமொழி, இல்ல பெருமாள் திருமொழி அப்படிங்கிற இந்த பாடல், பெருமாள் திருமொழி அப்படிங்கிற இந்த பாடல். அதாவது குலசேகர ஆழ்வார் வந்து தமிழில எழுதிய நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா எனது இவரு தமிழ்லையும் சிறப்பு பெற்றவர், வடமொழியிலையும் பாடல் எழுதுல சிறப்பு பெற்றவர். ஆழ்வார்கள்லேயே தமிழ் மற்றும் வடமொழியில் சிறப்பு பெற்றவர், எழுதுவதில் சிறப்பு பெற்றவர் யாருக்கிட்ட யாரு? நம்ம குலசேகர ஆழ்வார் தான். அப்படி இவர் வடமொழி தமிழ்ல எழுதப்பட்ட நூல் எழுதுன்னு கேட்டீங்கன்னா பெருமாள் திருமொழி. மொத்தம் எத்தனை பாட்டு இருக்கு? 105 பாடல்கள் இருக்கு. சரிங்களா? 105 பாடல்கள் என்ன செய்யுது இருக்கு. சரிங்களா? 4000 திவ்ய பிரபந்தத்தில் ஐந்தாம் திருமொழியாக என்னது இருக்கு பெருமாள் திருமொழி. ஐந்தாம் திருமொழியாக என்ன செய்யுது இருக்கு. சரிங்களா? முதலாயிரத்துல ஐந்தாம் திருமொழியாக என்ன செய்யுது இருக்கு. இவர் நம்ம வாழ்ந்த நூற்றாண்டு என்னன்னு கேட்டீங்கன்னா எனது 8ஆம் நூற்றாண்டு. தமிழ்ல இவர் எழுதுனதுன்னு கேட்டீங்கன்னா பெருமாள் திருமொழி. அப்படியே இவர் வடமொழியில் எழுதியது, வடமொழியில் எழுதியது என்னதுன்னு கேட்டீங்கன்னா முகுந்த மாலை.
முகுந்த மாலை. வடமொழியில் இவர் எழுதிய பாடல் தான் வந்து என்னது? முகுந்த மாலை. தமிழ்ல எழுதுன்னு கேட்டீங்கன்னா என்னது? தமிழ்லன்னு கேட்டா பெருமாள் திருமொழி, பெருமாள் திருமொழி, பெருமாள் திருமொழி. 105 பாடல் இருக்கு. அதே ஒரு வடமொழின்னு கேட்டா என்னது? முகுந்த மாலை, முகுந்த மாலை. அடுத்து இந்த குலசேகர ஆழ்வார் பழைய புக்கு, நம்ம பழைய புக்ல போய் எடுத்துக்கிட்டீங்கன்னா குலசேகர ஆழ்வார் வந்து திருவரங்கத்துல, ஸ்ரீரங்கத்துல, திருவரங்கத்துல மூணாவது மதில கட்டினதுனால, மூணாவது மதிலை கட்டினதுனால அந்த ஊருக்கு, அங்க இருக்கிற தெருவுக்கு குலசேகர ஆழ்வார் தெருன்னு ஒரு என்ன செஞ்சிருக்காங்க, வீதி, குலசேகரன் வீதின்னு ஒரு வீதியை என்ன செஞ்சிருக்காங்க, உருவாக்கியிருக்காங்க. அப்போ குலசேகரன் ஆழ்வார் வீதி அப்படிங்கிறது எந்த மாவட்டத்தில் உள்ளது அப்படின்னு கேட்டா எந்த மாவட்டம்? திருவரங்கம், ஸ்ரீரங்கத்துல. எங்கன்னு கேட்டா எங்க? திருவரங்கம் ஸ்ரீரங்கத்துல என்ன செய்யுது இருக்கு. ஓகேவா? இவ்வளவுதான். இப்ப நம்ம பாட்டுக்குள்ள என்ன செய்யலாம், போகலாம். இப்ப நம்ம என்ன செய்யலாம், பாட்டுக்குள்ள என்ன செய்யலாம், போகலாம். இவரு எங்க உள்ள இறைவனை இவர் பாட்டு படிச்சிருக்காருன்னு பாருங்க. சரிங்களா? இவருடைய பாடல்கள் ஃபுல்லாமே வித்துவக்கோட்டு, சரிங்களா? வித்துவக்கோடு அப்படிங்கிற ஊர்ல இருக்கிற பெருமாளை பற்றி படிப்பதுதான் இவருடைய எல்லா பாடலுமே அங்க என்னது இந்த வித்துவக்கோட்டுல இருக்கிற பெருமாளை பத்தி படிக்கிறது தான் இவருடைய வேலை, என்னது வேலையாவே என்ன செய்யும் இருக்கும். ஓகேவா? இப்போ இங்க இருக்கிற பாட்டு என்ன பாட்டு படிச்சிருக்காங்க பாருங்க. எல்லாருக்கும் ஈஸியாவே புரியக்கூடிய ஒரு பாட்டு தான். வாளால் வாளால் அறுத்து சூடினும், வாளால் அறுத்து சூடினும், சரிங்களா? சுடினும் அப்படின்னா என்னது? சுட்டலும், சுட்டலும் மருத்துவன் பால் மாளாத காதல், மருத்துவன் பால் மாறா என்னது மாளாத தாராத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளாத துயர்தரினும் வித்துவ கோட்டம்மா, வித்துவ கோட்டம்மா நீ ஆளா உனதருளே பார்ப்பேனே பார்ப்பன் அடியனே அப்படிங்கிறார். என்ன சொல்றாரு? வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மருத்துவர் வந்து அறுவை சிகிச்சை செய்வது, சரிங்களா? அறுவை சிகிச்சை செய்வது நோயாளிய குணப்படுத்ததான். நோயாளிக்கு அப்பம் வலிச்சாலும் அது அறுவை சிகிச்சைக்கு அப்புறம் என்ன நடக்கும், அவருக்கு நல்லது நடக்கும். அதே மாதிரி வித்துவக்கோட்டில் இருக்கிற என்னது வித்துவக்கோட்டம்மா அப்படின்னு எனது பெருமான அம்மாவா அவர் என்ன செய்யறாரு சொல்றாரு. வித்துவக்கோட்டம்மா நீ எனக்கு மீள முடியாத துயர் தந்தாலும் அது எதுக்காண்டிதான், அது என்னுடைய சந்தோஷத்துக்காண்டிதான் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு சொல்றார். மீளா துயர் தருவன் தரினும் வித்துவ கோட்டம்மா, வித்துவ கோட்டம்மா நீ ஆளா உணதருளே பார்ப்பே அடியேனே அப்படிங்கிறார். சரிங்களா? அதாவது எப்படி மருத்துவன் மீது அந்த நோயாளி என்ன பண்ண மாட்டார், கோவப்பட மாட்டார். மாயா அப்படின்னா விளையாட்டு, சரிங்களா? இது யாரு? இறைவனுடைய விளையாட்டு. மாயா அப்படின்னா இறைவனுடைய விளையாட்டு. மாயம் அப்படின்னா அது விளையாட்டு. அப்படி நீ மீளாத துயர் தந்தாலும் நான் என்ன பண்ணுவேன்? சந்தோஷமா தான் இருப்பேன். ஏன்னா அது என்னுடைய சந்தோஷக்காண்டி தான் நீ என்ன செய்யிருக்க, எனக்கு இதை தார அப்படிங்கிறதா நம்மளுக்கு இதுல வந்து நம்மளுக்கு என்னது தெரிய வேண்டியது. ஓகேவா? அப்போ குலசேகர ஆழ்வார் அப்படிங்கிறது யாரு அப்படிங்கிறதுனா மன்னர் பரம்பரையில இருந்து எனது மன்னர் பரம்பரையிலிருந்து வைணவ மதத்திற்கு மதம் அறிவதா யாரு? இந்த குலசேகர ஆழ்வார். குலசேகர ஆழ்வார் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மன்னராயிருந்து மன்னர். இவர் எழுதிய நூல் தமிழ்ல இருந்தா பெருமாள் திருமொழி. அப்படி வடமொழி எடுத்துட்டா முகுந்த மாலை. வடமொழினா முகுந்த மாலை. ஓகேவா? ரைட். அடுத்த வீடியோல அடுத்த டாபிக் என்ன செய்யலாம் பார்க்கலாம். நன்றி. நமது அகாடமியில ஆன்லைன் ஆஃப்லைன் கிளாஸ் போய்கிட்டு இருக்கு. ஆஃப்லைன் 8000, ஆன்லைன்னா உங்களுக்கு வந்து என்னது 5000 ஃபீஸு. மெட்டீரியல், டெஸ்ட்டு எல்லாமே நம்ம என்ன செய்வோம் கொடுக்கப்படும். அதனால அதுக்கே நீங்கள் என்ன செய்யுங்க. அது போக நம்ம டெஸ்ட் பேஜ் நம்ம அகாடமியில் என்ன செஞ்சுட்டு போய்கிட்டு இருக்கு. அதில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ள மாணவர்கள் அகாடமி என்ன செய்யலாம், தொடர்பு கொள்ளலாம்.